எப்படியும் மழை போன மாதம் ஜூன் 1ஆம் தேதி மழை பெஞ்சுது. விடுங்க சார், ஒரு உங்களுக்காண்டி தான் சேர்த்து பேசுறேன், விடுங்க கொஞ்சம். 1ஆம் தேதி ஜூன் 1ஆம் தேதி மழை பெஞ்சுது.
இல்ல பேசுறது சரிதான், தப்பு தப்பா பேசிட்டு இருக்கேன், சரியா சொல்லுங்க.
என்ன இல்லை இல்லை நீங்கள் இல்லை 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 அது அமைச்சர் சொல்லணும், தப்பா நீங்கள் ஒரு ப்ரொசீடிங்க சார், ஒரு நிமிஷம் கேளுங்க.
கேட்டு முடிங்க. இன்னொரு கேள்வி இருக்கு. இன்னொரு இல்ல உட்காருங்க. நீங்க ஸ்பீக்கர்கிட்ட ஏன் இல்ல நீங்க முடிங்க, நான் சொல்றேன், நீங்க முடிங்க.
நீங்கள் இல்லை இல்லை அது அமைச்சர் சொல்லணும்.
இல்ல நானே
ஸ்பீக்கர் ஹேஸ் நோ பவர் தெரிஞ்சு வச்சுக்கிடு நீங்கள். அதில் அப்படிலாம் நீங்கள் பேச முடியாது, கிடையாது உங்களுக்கு.
அதாவது நீங்க இதெல்லாம் நீங்க பேசுறது நீங்க உட்காருங்க சொல்றேன், உட்காருங்க சொல்றேன். இல்ல உங்க பிரச்சனை உங்களுக்கு, நீங்க உட்காருங்க நான் சொல்றேன். ஏற்கனவே என்னைய நான் இல்ல நீங்க உங்க மாவட்டத்தில் உங்களுக்குள்ள பிரச்சனைகளை பேசுறதுல எந்த விதமான ஆட்சேபனும் இல்லை. நான் தான் இதை உட்காருங்க சொல்றேன். நான் கவன அஜெண்டாவில் தான் எடுத்திருக்கேன், கவன ஈர்ப்பு தீர்மானத்தை நான் எடுத்திருக்கேன். மாண்புமிகு அமைச்சர்கிட்ட நீங்க வந்து எலக்ட்ரிக் இது பண்றதுக்கு 200 கோடி ரூபாயில மதிப்பிட்டீங்க. நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் 2 கோடி ரூபாய் கொடுத்து பழையாத்துல கடல்ல போய் சேர்ற அந்த எண்டுல இருந்து தண்ணியை லிப்ட் இரிகேஷன் பண்ணக்காக 400 கோடி ரூபாய்க்கு ஒரு எஸ்டிமேட் போட்டிருக்கு. அது எந்த தவறும் இல்லை, கடல்ல கலக்கிற இடத்துல அதை பண்ணியிருக்காங்க, அவ்வளவுதான். அது போக 6 அரசாணை வெளியிட்டிருக்கு அப்படின்னு சொன்னீங்க. பேச்சிப்பாறை பெருஞ்சாணி அணை உங்களுக்கு தெரியும். மறைந்த காமராஜர் காலத்தில் 42 அடியை 48 அடியா உயர்த்தி கட்டினாங்க. அதில் 3 MCFT தண்ணி அதிகமாக பிடிக்கும். 52 குளத்துக்கு ராதாபுரம் கால்வாய்க்கு வெறும் 3/4 MCFT தண்ணி தான் தேவைப்படும். 52 குளமும் இருக்கு. அதுக்கு 150 கனஅடியில் தண்ணி திறக்கிறதுக்கு ஒவ்வொரு வருஷமும் உத்தரவு வாங்கி தான் திறக்க முடியும். அந்த உத்தரவு தான் போட்டிருக்கே தவிர இந்த அரசு வந்ததுனாலேயோ என்னுடைய முயற்சினாலேயோ இந்த உத்தரவு வரல. அந்த உத்தரவுக்கு தண்ணி எவ்வளோ வருமோ வரலையோன்னு நீங்கள் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா எந்த குளமும் வரல. அதுவும் ஒரு இது. அந்த விவசாயிகள்லாம் சங்கடப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆகவே இல்லை ஜியோ தான் இருக்கு, 6 ஜியோ தானே போடும்.